இன்னைக்கு நம்ம வில்லேஜ் சமையலில் சத்தான சத்தான லட்டு செய்யலாம். நோவு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரம் நோவு நொடி, காற்று தலைவலி, சளி இதெல்லாம் வந்துடுது. நாம் இன்னைக்கு எடுத்துருக்க சாப்பாட்டு வகையில் சரியான எதிர்ப்பு சக்தி இல்லை. அதனால இந்த மாதிரி செஞ்சு வச்சு காத்தால ஒரு உருண்டை, பொழுதாட ஒரு உருண்டை நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தா பெரியவங்களும் திங்கலாம், சின்னவங்களும் திங்கலாம். நோவு நொடி வராது, நோவு எதிர்ப்பு சக்தி அதிகமாகிக்கு. இந்த மாதிரி செய்யுங்க. வாங்க பார்க்கலாம். சட்டி அடுப்பு அழைக்கிறேன். ஒரு கப்பு கம்பு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இப்படி பொரியணும். கம்பு பொரிஞ்சிக்கிடுச்சு, எடுத்துக்கலாம், கொட்டிக்கலாம். மிச்சம் இருக்கிற கம்பு கொட்டிக்கலாம். 6-7 கப்பு ரெண்டு புட்டா வச்சுக்கலாம். இப்படி நல்லா பொரியணும். ராய் கடலக்கொட்டை ஒரு கப்பு. எல்லாம் நல்லா மணக்க மணக்க வறுத்துக்கணும். நல்லா மணக்க வேணும். புடக்கு புடக்குன்னு வெடிக்குது பாரு. வறுபட்டு போச்சு, எடுத்து கொட்டலாம். பிரியா இங்கே வாயா.
ஐயா நான் வரேன் ஐயா.
இந்தா இதை கொட்டி பொடி பண்ணு.
ஆ சரி ஐயா.
நான் வறுத்துக்கிட்டு வர பொடி பண்ணு. எள்ளு ஒரு கப்பு. நல்லா பொரி வேணும். நல்லா பொரிஞ்சுன்னா கும்மு கும்முன்னு மணக்கும். நல்லா உருண்டையாக வறுத்தும் தொலா வேணும். பொரிஞ்சு போனால் நல்லா உருண்டை உருண்டையாக ஆயிக்கும்.
தப்பு தப்பையாக இருந்தது நல்லா உருண்டு போச்சு. மேலே எடுத்துக்கலாம். உருண்டு உருண்டே ஆகி போச்சு பாரு, நல்லா மணக்குது பாரு, கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது பாரு. இப்படி மணந்த வாட்டி எடுத்து கொட்டணும். இந்த மாதிரி உருண்டு போயிரு நெல்.
அம்மா ரெண்டு வெண்ணெய்.
இதெல்லாம் இடிச்சா பொடி ஆகாது.
ஆ
அரிக்கல் போட்டு அரைச்சி பொடி பண்ணிக்கலாம்.
சரியாயா, பள்ளிட்டா?
ஆ அள்ளிடு. இது மர மரன்னு வரும்.
ம் ஆ சரியாயா.
அரிக்கல் போட்டு அரைச்சிக்கலாம். ம்
தூக்கம் மறைக்கணுமாயா?
ம் அப்படி.
அதெல்லாம் போட்டு இடிச்சிருக்கவே முடியாது.
ம் புருஷன் தான் பொரிஞ்சு போயிடும், இடிஞ்சு போயிருமுங்களாம். இப்போ நம்ம இடத்தையாவே சொல்லிட்டு கடலை இதுலேயே ஓட்டி அரைச்சிக்கலாம். எல்லாம் கொட்டிக்கலாம். இடியாயா இரு பாப்பா, இரு பாப்பா, இரு பாப்பா, பார்க்கலாம்.
ஆ
இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். மேலே கடலைக்கொட்டை கட்டிக்கலாம். ஆ உள்ளுலேயும் கடலைக்கொட்டை இருக்காத விடு, நீ தெல்லு. 20 முந்திரி பருப்பு கொட்டி எடுத்துக்கலாம். இப்படி பருப்புன்னு மஞ்சள் போதும், வடிச்சுக்கலாம். எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா பொடி பண்ணியாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 3 கப்பு தண்ணி.
தண்ணி கொதிச்சு போச்சு. 3 கப்பு குண்டு வெல்லம். ஏ பாப்பா, களை வெட்டா போறீங்க?
ஆமாயா,
சரி சரி, போங்க போங்க.
நாங்கள் போய் களை வெட்டி விட்டு வரோம்.
ஆ ஆ ஆ, நான் ரட்டு பிடிச்சி வைக்கிறேன், நீங்கள் வாங்க சாப்பிட்டு போகலாம்.
நீ சாப்பாடு செஞ்சு வச்சு நாங்கள் அப்புறம் வந்துடுறோம். ஆ ரட்டு பிடிச்சி வச்சிருங்க, நாங்கள் வந்து அப்புறம் சாப்பிட்டு என்ன பாகு வேவுது?
ஆ ஆ வாங்க. பாவு வேகுது.
என்ன ஆயிரத்து?
கொஞ்சம் தண்ணி பதமாக தான் காய்ச்ச வேணும். வா, இப்படி வந்து நுரை வந்து வெள்ளை நுரை வந்து அடங்கிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து ஊற்றலாம். பாவு வெந்து போச்சு. வா, மாவு கொட்டிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டே இருக்குதா?
ஆ, ஊற்றிக்கிட்டே இரு. ஆ, அப்படி கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே இரு. நல்லா ஊற்றி இப்படி பாவுலேயும் நல்லா மாவு வேகணும். இந்த சுடு பாவுலேயே நல்லா வேகணும். எள்ளு மாவும் வெள்ளக்கட்டை மாவும் கலந்துக்கலாம். ம் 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 பாவு எடுத்து கொஞ்சம் ஊற்று. அதுக்கு தக்கன பாவு ஊற்றிக்கலாம்.
எல்லாமே கொட்டிடலாமாய்யா?
ஆ, கொட்டிடு, எல்லாமே கொட்டிடு. பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, சட்டி பிடிச்சிக்கோ, சட்டி பிடி. இந்த மாதிரி ஒன்று பிடிச்சிக்கலாம். ஒரு ஒண்டிக்காய் பாவு இருக்குது, காப்பி வச்சுக்கலாம். மிச்சமாக போனால் கூட பரவாயில்ல, பத்தாவது போனால் மாவு வேகாது. ஒரு ஒண்டிக்காய் பாவு மிச்சம் ஆகி போச்சு, அதை நான் காப்பி வச்சுக்கலாம். சத்தான லட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வா பண்ண கரெக்டாக எடுத்துக்கிட்டா. அது பொண்ணு பண்ணி வாடி. இந்த சாமி, அட சஞ்சி, இந்தா.
சாப்பிடு.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு சூப்பராக இருக்குதா பாப்பா?
ஐயா.
இந்தா உனக்கு லட்டு.
சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ, சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அடாடாடாடா, ருசின்னா ருசி, எக்கச்சக்கமான ருசி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தங்கராஜு இந்த அப்படி. ம்
ஒன்று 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 விடுங்க, ஒன்று விடுங்க, ஒன்று ஒன்று போதுங்க.
ஐயா சின்ன என்ன இது?
இல்லை, ஒன்று போதுங்க.
இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா கெடாது. காலையில் ஒன்று பொழுதாட ஒன்று நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தா நல்ல சத்தான பொருள். பிள்ளைகளுக்கு நோவு நொடி வராது. ஒரு சொட்டு ரத்தம் வரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நம்ம குழந்தைகளுக்கு. நீங்களும் சாப்பிடுங்க.